உண்மையாக ஒரு பெற்றோருக்குள்ள அன்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக கண்டிப்பு இருக்கும், தண்டனையும் அங்கே இருக்கும். தண்டனை எதனால? அவன் மேலே அவனை ஒழிச்சு கட்டணுன்ற அந்த மாதிரி வெறுப்பு கிடையாது. அவன் செய்கிற பாவத்தை அவர்கள் வெறுக்கிறார்கள். அந்த பாவத்தின் நிமித்தம் இவன் மேலேயும் ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது. ஆனால் அவருடைய குறிக்கோள் என்ன? இவன் எப்படியா திருந்தணும், நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அந்த கண்டிப்பையும் தண்டனையும் அவர்கள் காண்பிக்கிறார்கள் இல்லையா?
அன்பு கூர்வே இன்று உம்மில், அன்பு கூர்வேன் ஆத்ம நேசரே, நேர்த்தியாய் என்னை மண்ணில் காக்கும் அன்பை எண்ணி உயர்த்தி உம்மை துதிப்பே, கனம் பண்ணுவேரும் நாமம் அதை நாளும் எனதுள்ளம் நன்றி மிகுந்து பொங்க. அன்பு கூர்வேன், அன்பு கூர்வே இன்று உம்மில், அன்பு கூர்வேன் ஆத்ம நேசரே, நேர்த்தியாய் என்னை மண்ணில் காக்கும் அன்பை எண்ணி உயர்த்தே உம்மை துதிப்பே, கனம் பண்ணுவேனும் நாமம் அதை நாளும் எனதுள்ளம் நன்றி மிகுந்து பொங்க. என் இதயம், என் ஆத்மா, என் சிந்தை உந்தன் சொந்தம், கல்வாரி மேட்டின் மீதே விளைந்தீரென்னை மீட்க உயர்த்தி உம்மை துதிப்பே, கனம் பண்ணுவேனும் நாமம் அதை நாளும் எனதுள்ளம் நன்றி மிகுந்து பொங்க. ஓ என் இதயம், என் ஆத்மா, என் சிந்தை உந்தன் சொந்தம், கல்வாரி மேட்டின் மீதே விலையீந்தீர் என்னை மீட்க உயர்த்தி உம்மை துதிப்பே கனம் பண்ணுவே உம் நாமம் அதை நாளும் எனதுள்ளம் நன்றி மிகுந்து பொங்க.
யோவான் மூன்றாம் அதிகாரம் பாருங்க. யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முப்பத்தாறாம் வசனத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஆறு, குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். படிச்சிங்களா? யார் கோபம்? தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். இது சும்மா ரெண்டு வசனம் வாசித்து காமிச்சேன். இனிமேல் நீங்கள் வெளிப்படுத்தல் பதினாலு இதெல்லாம் படித்து பாருங்கள். நடக்க போகிற விவகாரம்னு சொல்லி இருக்குது, பயங்கரமாக இருக்கும். வாசிக்கிறதுக்கு அலறிடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஐயோ இப்படிலாம் நடக்க போகுதுங்களா, ஐயோ இந்த மாதிரிலாம் நியாய தீர்ப்பெல்லாம் உண்டாக போகுதா என்னன்னு வைங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது நம்ப முடியல. ஏன்னா கர்த்தர் அன்பாகவே இருக்கிறாருன்னு இருக்குது. அன்பாக இருக்கிற தேவன் எப்படி இப்படிலாம் செய்ய முடியும்? எப்படி கோபமாக இருக்க முடியும்? பாவியின் மேலே கோபமாக இருக்கலாமா? தப்பு இல்லையா அது? பாவி பாவம் செய்கிறது தப்பு இல்லையா? ஆனால் பாவியின் மேலே கோபமாக இருக்கிறது தப்பு அப்படின்றாங்க. அப்போ இந்த கிறிஸ்தவ பழமொழி காலகாலம் என்ன சொல்லிட்டு வர்றாங்க? பாவத்தை வெறுக்கிறார், பாவியை நேசிக்கிறார். அதில் ஓரளவு உண்மை இருக்குது பாருங்க. அதனால தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காரியத்தை விளங்கிக்கணும். மூணு காரியம் சொன்னால ஒரு காரியம் என்னன்னா, இதை விளங்கிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் விளங்க ஆரம்பிக்கும். கோபமும் அன்பும் எப்படி ஒரே தேவனிடத்தில் இருக்க முடியுன்றது, நியாயம்ன்றது. இன்னும் கேட்டால் கோபம் இல்லைன்னா அவர் நல்லவரே இல்லை, அவருடைய அன்புக்கே அர்த்தம் இல்லை, அன்பே இருக்குதான்னு சந்தேகமாயிடும் கோபமே இல்லைன்னா. அதை காமிக்கிறேன் இன்னைக்கு. ஒரு காரியம் விளங்கிக்கணும். அது என்னன்னா, தேவன் பாவியை பார்க்குற விதத்துக்கும் பாவத்தை பார்க்குற விதத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. God's view of sin and the sinner are different. There is a difference. அதில் வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தை அறிந்து கொள்வது ரொம்ப அவசியம். அதை மனசில் வைக்கிறது ரொம்ப அவசியம். இதை மறந்துடக்கூடாது. பாவத்தை எப்படி பார்க்குறாரு, பாவியை எப்படி பார்க்குறாரு, ரெண்டுத்துக்கு பெரிய வித்தியாசம் இருக்குது. பாவத்தை எப்படி பார்க்குறாரு? பாவத்தின் மீது தேவனுக்கு வெறும் வெறுப்பு மட்டுமே இருக்கிறது. வெறுக்கிறார், வேற எந்த உணர்வும் அதை பற்றி கிடையாது அவருக்கு. அது மேல இரக்கமே கிடையாது, பாவத்தின் மேல இரக்கமே கிடையாது. பாவத்திற்கிட்ட காம்ப்ரமைஸே காட்டுறது இல்லை அவர். எந்த விதமான சமரசம் பண்ணிக்கிறது இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது இல்லை. பாவத்துக்கிட்ட எந்த விதத்தில் அவர் ஒத்து போறதே நோக்கி பாவத்தை நோக்கி பார்க்க கூடாத சுத்த கண்ணர்னு சொல்லி இருக்குது. அப்படிப்பட்டவர் அவர். அப்ப பாவத்தோட எந்த சமரசம் சமரசமும் கிடையாது. ஒரே ஆட்டிடியூடு தான் அவருக்கு, ஒரே எண்ணம் தான், வெறுப்பு. பாவத்தை வெறுக்கிறார், பயக்கிறார். அதான் சொல்லி he hates sin.
பாவத்தை வெறுக்கிறார். பாவிய நல்லா கவனிங்க, பாவிய என்ன பண்றாரு? நல்லா கவனிங்க. பாவி பாவத்தை செய்யறானே, பாவி பாவத்தை செய்யும் போது அந்த பாவத்தை அவன் செய்யறதுனால ஒரு வெறுப்பு உண்டாகிறது அவன் மேல. ஆனால் அந்த வெறுப்பு எதனால உண்டாகிறது? இவனை அவர் நேசிக்கிறார், இவனை உண்டு பண்ணி இருக்கிறார். இப்படி அவன் வாழ வேண்டும் என்பது அவருடைய சித்தம் அல்ல. அவனுக்காக பெரிய நோக்கங்களை வச்சிருக்கார், நல்ல காரியங்களை வச்சிருக்காரு. அப்படி உண்டாக்கப்பட்ட மனுஷன் அப்படி இருக்க வேண்டியவன் இப்படி இருக்கிறான்னு சொல்லி அவன் மேல ஒரு வெறுப்பு இருக்குது. ஆனா அதன் பின்னணியில ஒரு அன்பு இருக்கிறது. பாருங்க, ஒரு மகன் குடிக்கிறான்னு வச்சுங்க, பார்த்துருக்கேன் நான் சில குடும்பங்களில் மகன் குடிக்கிறான், பெற்றோருக்கு அந்த பையன் மேலே பெரிய வெறுப்பு. வெறுப்பு எந்த அளவுக்கு வெறுப்பு? வீட்டுக்கே வராத, உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, இங்கே வரக்கூடாது, ஒரு நாய பைசா தர மாட்டேன், உனக்கு சோறு போட மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், போன்னு விரட்டி அடிக்கிறாங்க. வெறுப்பு அவன் மேலே. ஆனால் அந்த வெறுப்பு எந்த காரணத்தினால அவ்வளோ பெரிய வெறுப்புன்னு சொன்னால், இவ்வளோ பெற்று வளர்த்து செலவழித்து படிக்க வச்சு எல்லாம் பண்ணி கடைசியில் இந்த குடியை பிடிச்சிக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறானே, இவன் நாசமாக போயிட்டு இருக்கிறானே, வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கிறானே, இப்படி குட்டிச்சோராக போகிறானே அப்படின்ற ஒரு வேதனை அவங்களுக்கு. அதனால அவன் பேரில் வெறுப்பு இருக்குது. ஆனால் அந்த வெறுப்புக்கு அடிப்படையே என்ன? அன்பு தான். அந்த வெறுப்பு அவனை கொன்னுடணும், அவனை தீர்த்தரணும்னு கிடையாது. அவன் எப்படியா திருந்த மாட்டானா, நல்லாக மாட்டானா அப்படிங்கிற எண்ணத்தினால உண்டாகிற ஒரு வெறுப்பு. அவன் செய்யறதை அவங்க ஒத்துக்க முடியாது. அன்புங்கிறது நீ என்ன வேணா செஞ்சுக்கப்பா, நீ நல்லா தாராளமாக குடிச்சுக்கோ, நான் அன்பாகவே இருக்கிறேன் அப்படின்றது அன்பு இல்லை. அது ஏற்றுக்கவே முடியாது. கடவுள் அப்படிப்பட்டவர் கிடையாது. பாருங்க, கடவுள் மனுஷனை நேசிக்கிறார், மனுஷனுக்காக எல்லாத்தையும் உண்டாக்குனார். நான் சொன்ன உலகத்தையே மனுஷனுக்காக உண்டாக்குனார். எவ்வளோ அருமையான உலகத்தை உண்டாக்குனார், எல்லாத்தையும் கொடுத்தாரு. ஆகவே மனுஷன் பாவம் செய்யும்போது அவன் மேலேயும் அவருக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது. ஆனால் அந்த வெறுப்புக்கு காரணமே என்ன? அவருடைய அன்பு. திருப்புங்க எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துக்கு. கடவுளுடைய கடவுள் கடவுளுடைய அன்பு இந்த உலக பிரகாரமான அன்பிலே தகப்பனுடைய அன்புக்கு ஒப்பாக இருக்கிறது அல்லது தாயினுடைய அன்புக்கு ஒப்பாக இருக்கிறது. தகப்பன் பிள்ளைகள்கிட்ட காட்டுற அன்பு, தாய் பிள்ளைகிட்ட காட்டுற அந்த அன்புக்கு ஒப்பாக இருக்குது. தகப்பனுடைய அன்பை பற்றி வாசிக்கலாம் பாருங்க. பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிருஷ்டித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். கர்த்தர் தண்டிக்கிறாராம்.
யாரை அன்பு கூறுகிறாரோ அவர்களை சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு புத்திமதி சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். ஒரு பிள்ளை செய்கிற தப்பை கண்டிக்காத தண்டிக்காத ஒரு பெற்றோர் பெற்றோரே கிடையாது. அறிவே இல்லைன்னு அர்த்தம் அவங்களுக்கு. எப்படி பிள்ளைய வளர்க்குறதுனே தெரியலன்னு அர்த்தம். எந்த கண்டிப்பும் கிடையாது, எந்த தண்டனையும் கிடையாது. அப்படின்னா அவங்கள்ட்ட அன்பு இருக்குதான்றது சந்தேகமாயிடுது. உண்மையாக ஒரு பெற்றோருக்குள்ள அன்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக கண்டிப்பு இருக்கும், தண்டனையும் அங்கே இருக்கும். தண்டனை எதனால? அவன் மேலே அவனை ஒழிச்சு கட்டணுன்ற அந்த மாதிரி வெறுப்பு கிடையாது. அவன் செய்கிற பாவத்தை அவர்கள் வெறுக்கிறார்கள். அந்த பாவத்தின் நிமித்தம் இவன் மேலேயும் ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது. ஆனால் அவருடைய குறிக்கோள் என்ன? இவன் எப்படியா திருந்தணும், நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அந்த கண்டிப்பையும் தண்டனையும் அவர்கள் காண்பிக்கிறார்கள் இல்லையா? ஏழாம் வசனம், நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாக இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? ஊர்ல எங்கேயா பார்த்துருக்கீங்களா? ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை சிட்சிக்காத, கண்டிக்காத, தண்டிக்காத ஒரு பிள்ளையை பார்த்துருக்கீங்களா? அப்படி பிள்ளையை பார்க்கவே முடியாதுன்றார். இந்த காலத்தில் நிறைய பார்க்கலாம். இந்த காலத்தில் நிறைய பார்க்கலாம். எல்லாருக்கும் கிடைக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாது இருந்தால், அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகும்போதே டீச்சர்கிட்ட சொல்லி விட்டு வருவாங்க, நல்லா போடுங்க, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். இந்த காலத்தில் நீ எப்படி என் பிள்ளைய தொடுவ, எப்படி என் பிள்ளைக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டு தான் வர்றாங்க. காலம் மாறி இருக்குது. நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாக இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடக்கிறார். தப் தகப்பன் சிட்சையாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே. ஒரு வேசிண்டிய பிள்ளைய வந்து ஒரு தகப்பன் சிட்சிக்கிறது இல்லை, தான் சொந்த பிள்ளைய தான் சிட்சிக்கிறான். சிட்சியாமல் இருந்தால் வேசிண்டிய பிள்ளைகளாக இருப்பீர்களே. அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள், சரீரத்தின் தகப்பன்மார்னா உலகத்தில் இருக்க அந்த தகப்பன்மார்கள், நம்ம ஊரில் இருக்க தகப்பன்மார்கள், இந்த உலகத்தில் இருக்க தகப்பன் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க, அவங்களுக்கு பயந்து நடக்கிறோம் இல்லையா, நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? உலக பிரகாரமான தகப்பன்மாருக்கே பயந்து நடக்கிறீங்க, அப்ப ஆவிக்குரிய தகப்பன்மாருக்கு பயந்து நடக்கிறது வேண்டாமா? பாருங்க, உலகத்தில் நிறைய காரியங்கள் மாறி போச்சு இன்னைக்கு. சில நாடுகள்லாம் போனீங்கன்னா பெற்றோருக்கு பிள்ளைகள் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மரியாதை கொடுக்கணுன்றது தெரிய மாட்டேங்குது.
அதுவே வழங்கலை. அதனால் அங்கே போய் இதெல்லாம் பிரசங்கம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த வசனத்தை வாசிங்கன்னான்னு பார்ப்பாங்க, என்னது அது? பெற்றோருக்கு பிள்ளை பயந்து நடக்கணுமா? அதெல்லாம் அங்கே பயந்தெல்லாம் நடத்த முடியாது, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. உலக பிரகாரமான தகப்பனுக்கு அஞ்சி நடப்பீர்னா உல இப்போ ஆவிக்குரிய தகப்பனுக்கு இன்னும் அதிகமான அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் கவனிங்க, யார்? உலக பிரகாரமான தகப்பன்மார் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். ஏன் அவங்க சிட்சித்தார்கள்? அவங்களுக்கு அது நல்லதாக தெரிஞ்சுது. நீங்கள் உருப்பிடுவீங்கன்னு சொல்லி, நீங்கள் நல்லா வரணும், நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், நாளைக்கு ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் வச்சு தான் உங்களை கண்டிச்சார்கள், தண்டிச்சார்கள். வேறு எதுவும் கிடையாது, உங்களுக்கு உங்களுக்கு விரோதம் கிடையாது அவங்க. அப்போ நம்முடைய பரலோக தகப்பன் நாம் பரிசுத்தம் அடையணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பிரயோஜனத்துக்காக நம்மை சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும், இது நல்லா வழங்கும் பாருங்க, எந்த சிட்சையும், அதாவது நமக்கு யாராவது கண்டிக்கும் போது தண்டிக்கும் போது தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். அடி உத வாங்கும்போது அல்லது கண்டிக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆகிலும் பிற்காலத்தில் அது பழகினவர்களுக்கு அது நீதியாக சமாதான பலனை தரும். நீதியாக சமாதான பலனை தரும். இப்போ அது நல்லதாக தெரியாது, நாளைக்கு அது நல்லதை பிறப்பிக்கும். ஒரு கதையை வாசிட்டு இருந்தேன் பாருங்க. ஒரு ஏழை குடும்பத்தில் அமெரிக்காவில் பிறந்து ஆப்பிரிக்க பின்னணி, ஆப்பிரிக்க மக்களுடைய பின்னணியிலேருந்து வந்தவர் இவர். பிறந்து ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்றாரு. ஒன்று சோறு தண்ணிக்கே கஷ்டம், அந்த மாதிரி ஒரு நிலைமை. அம்மா மூணு வேலை செய்யுது, ஒரு ஒரு வீடாக போய் வேலை செய்யுது, வீட்டு வேலை, க்ளீன் பண்ணுற வேலை. காலையில் போச்சுன்னா நைட்டு தான் வருமா, நடுராத்திரி தான் வருமா. அந்த அளவுக்கு வேலை செஞ்சு காப்பாற்றுது. புருஷன் விட்டுட்டு போயிட்டான் ரெண்டு பிள்ளைகளோட, ரெண்டு பையனுங்க வேலை செய்யுது. பையனுங்க மக்கு, பாடமே ஏற மாட்டேங்குது, படிப்பே ஒன்றும் கிடையாது. கிளாஸில் கடைசி ரேங்க், சுத்தமாக கடைசி ரேங்க். அந்த அம்மாவுக்கு என்னென்னா, அந்த அம்மாவுக்கு மூணாவது படிப்பு தான் இருக்குது, படிப்பு இல்லை, அதனால தான் வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கு. அந்த அம்மாவுக்கு என்னென்னா, படித்தா பிள்ளைங்க நல்லா வருவாங்களே அப்படின்ற ஒரு இது, இவனு படிக்க மாட்டேன்றாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஆளுக்கு அந்த அம்மா கடவுளை தெரியும் பாருங்கள். ஜெபம் பண்ணிச்சான் ஒரு நாள், ஆண்டவரே என்ன பண்ணுறது, இந்த பசங்களை எப்படி நான் வளர்க்குறது, எனக்கு ஒரு ஞானத்தை தாரேன்னு. அப்போ கர்த்தர் இந்த அம்மா காமிச்சாராம், இந்த பிள்ளைங்களை போய் பை லைப்ரரியில் ரெண்டு புக்கு வாங்கி, வாரத்துக்கு ரெண்டு புக்கு வாங்கி படித்து ஒரு புக் ரிப்போர்ட் எழுத சொல்லு. ஒரு ஒரு வாரமும் ரெண்டு புக்கை முடிச்சிடணும், முடிச்சுட்டு புக் ரிப்போர்ட் எழுதணும். பொழுதன்னைக்கு டிவி பார்க்க, ஸ்கூல்லேருந்து வந்த உடனே விளையாடுறது தான், இருட்டுற வரைக்கும் விளையாடுறது, இருட்டின உடனே உள்ளே வந்து டிவி பார்க்குறது, இதுதான் இவங்க வேலையே.
அந்த அம்மா வந்து தான் கடவுள் அப்படி காமிச்சோடனே அந்த அம்மா வந்து தான் ரூல் போட்டுச்சான், இனிமே வந்து வாரத்தில் இத்தனை ஷோ தான் பார்க்குறீங்க, அவ்வளோதான் பார்க்க முடியும், வேறு எதுவும் பார்க்க முடியாது. இந்த ஷோ உனக்கு பிடிக்கும் அதை பார்த்துக்கோ, பணம் இல்லை பார்த்துக்கோ போ, மீதி நேரம்லாம் படிக்கிறீங்க. இந்த ரெண்டு புக்கை எடுத்துகிட்டு வந்து ஒரு காசு செலவு கிடையாது, போய் லைப்ரரியில் போனால் சும்மா தர்றாங்க, எடுத்துகிட்டு வந்து படிச்சுட்டு எனக்கு ஒரு ஒன் ஆர் டூ பேஜஸ் எழுதி காமிக்கணும், நீ இந்த புக்கில் என்ன இருக்குன்றதை எனக்கு விவரம் எழுதி காமிக்கணும். எழுதி எழுதி கொடுப்பாங்களாம் பாருங்கள். அந்த அம்மா எல்லாம் டிக் போட்டு ஹைலைட் பண்ணி அண்டர்லைன் பண்ணி எல்லாம் வைக்குமா. ஆனால் அந்த அம்மாவுக்கே வாசிக்க தெரியாதான். அந்த அம்மாவுக்கு வாசிக்க தெரியாது, இவங்களுக்கு தெரியாது, ரெண்டு பசங்களுக்கும் தெரியாமல் எழுதி எழுதி கொடுத்துருந்துருக்குறானுங்க. ஒரு வருஷத்தில் அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு வருஷத்தில் கடைசி ரேங்காக இருந்த ஆள் ஃபஸ்ட்டு ரேங்காக வந்தாராம் கிளாஸ்லேயே. கடைசி ரேங்காக இருந்த ஆள் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு ரேங்காக வந்தாராம். ஆனால் கொடூரமாக நினச்சாராம், இது என்ன அம்மா, இது என்ன தாய், ஒரே தொல்லை அப்படின்னு. இந்த வீட்டுக்கு வர்றவங்களும் இந்த பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் புக்கு ப சாப்பிடும்போதும் படிச்சுன்னு இருப்பாங்களாம், புக்கை சைடில் வச்சு தான் சாப்பிட்றதான். என்ன இந்த மாதிரி பிள்ளைங்களை அவ அவதிப்படுத்துகிற நீ, பிள்ளைங்களை விளையாட விடு, நீ வெளியே போக விடு, அவன் இஷ்டத்துக்கு விடு, நீ இந்த மாதிரிலாம் ரொம்ப கட்டுப்படுத்தக்கூடாது, நாளைக்கு ஒன்று வெறுப்பாங்க பிள்ளைங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்களாம். அதை இவன் கேட்டுட்டு இருந்து அப்புறம் சொல்லுவான் அம்மாட்ட, அம்மா ரொம்ப கரெக்டாக அவங்க சொல்கிறது கொஞ்சம் கவனி, நீ எங்களை கொஞ்சம் ஆள விடுன்னு. அம்மா சொல்லிட்டு அதெல்லாம் நடக்கவே நடக்காது, கடவுள் எனக்கு காமிச்சிருக்கார், நீ படி ஒழுங்கா, என்னத்தை படிப்பே தெரியாது, ஏதாவது ரெண்டு புக்கை வாசித்து எனக்கு எழுதி காமி அப்படின்னதில் அவன் ரேங்க் ஃபஸ்ட்டு வந்துட்டான் பாருங்க. வந்து அப்ளை பண்ணும்போது காலேஜுக்கு அப்ளிகேஷன் ஃபீயே கிடையாது, அதாவது கையில் காசு கிடையாது. ஒரே ஒரு காலேஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தான் காசு இருக்குது. அப்போ அதுக்கே ஒரு ஐம்பது டாலர் போல் கட்டணும். ஒரே ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணிருக்கான், ஏஎல் யூனிவர்சிட்டி. கிடைக்கிறதே கஷ்டம், பெரிய பெரிய ஜாம்பவான்களுக்கே கிடைக்காது. ஆனால் கிளாஸ் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணியிருக்கான், க்ளீனாக கொடுத்தாங்களாம், ஸ்காலர்ஷிப்போடு கிடச்சிருக்கு. போய் படித்து டாக்டர் ஆகி இன்றைக்கி உலகத்திலே தலை சிறந்த பிரெயின் சர்ஜனாக இருக்கார். எதுக்கு சொல்கிறேன்னா, சிக்ஷை வந்து சிக்ஷிக்கும் போது அது வந்து கஷ்டமாக தோணும், நாளைக்கு அது மிகுந்த பலனை தரும். எல்லாம் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கஷ்டமாக இருக்கும், அம்மா அப்பாலாம் நமக்கு விரோதி மாதிரி இருக்கும், என்னத்தை படி படி படின்னு உயிரை வாங்கிட்டு இருக்காங்களே அவங்க. சில சொல்லுவாங்க இல்லையா, சில நாடுகளில் பசங்க சொல்லுவாங்க அப்பாவை பற்றி, old man, my old man is at ஹோம்னுவான். அந்த மாதிரி அப்பானாலே ஒரு வெறுப்பாக இருக்கும். ஏன்னா கண்டிக்கிறாரு, ஸ்ட்ரிக்டாக இருக்கார் அப்படின்னு. ஏன் ஸ்ட்ரிக்டாக இருக்காருன்னா உருப்படணுமேன்றதுனால தான், நாளைக்கு நல்லா வரணுமே, கஷ்டப்படக்கூடாதே அப்படிங்கிறதுனால தான் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறார்.
நான் கேட்குறேன், அப்படி இல்லைன்னா, கண்டிக்கலைன்னா, பஸ் ப பசங்களை தலைதெறிக்க ஓடுறதுக்கு விட்டுட்டு, ஆடுறதுக்கு விட்டுட்டு, என்ன வேணா பண்ணிக்கோன்னு விட்டுட்டு, நேர நேரத்துக்கு நீ சாப்பிட்டுக்கோ, டேபிளில் சாப்பாடை ரெடியாக வச்சிடுறேன், நீ ஆடிக்கோ எவ்வளோ வேணான்னு சொல்கிற தகப்பன் ஒரு நல்ல தகப்பனா? நல்ல தகப்பனா இருக்கவே முடியாது. யார் நல்ல தகப்பன்? ஸ்ட்ரிக்டாக சொல்கிற தகப்பன் தான், கண்டிக்கிற தகப்பன், தண்டிக்கிற தகப்பன், சரியான வழியில் நடத்துகிற தகப்பன் தானே. நான் சொல்கிறேன், நாமளே நல்ல தகப்பனாக இருக்க முடியாது, கண்டிக்கலைன்னா தண்டிக்கலைன்னா அப்புறம் கடவுள் எப்படி நல்ல தகப்பனாக இருக்க முடியும்? நான் சொல்கிறேன், அதில் தான் கடவுளுடைய கோபம் அடங்கி இருக்கிறது. தேவன் ஏன் நாள்தோறும் கோபமாக இருக்கிறாரு பாவியின் மேலே? அவன் மேலே அவருக்கு ஒன்றும் வெறுப்பு கிடையாது. அவருக்கு ஒன்றும் அவனை அழிச்சிடணும்னு நினைக்கிறது இல்லை. அவனை எப்படா நரகத்துக்கு அனுப்பலான கடவுள் காத்துட்டு இருக்கிறார் கிடையாது. அவன் நரகத்துக்கு போகாம அவனை தப்பு வைக்கிறதுக்கு என்ன வழின்றது தான் இவருடைய நோக்கமாக இருக்குது. அழிஞ்சு போயிடக்கூடாது, அவன் கெட்டு போயிடக்கூடாது, நித்திய நித்தியமாக எப்படியோ போயிடக்கூடாது, அதனால் அவன் எப்படியோ காப்பாற்றணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் அவர் அப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு. பாவத்தின் மீது வெறும் வெறுப்பு தான் இருக்குது அவருக்கு. இதுதான் வித்தியாசம். பாவத்தை வெறும் வெறுக்கிறாரு. பாவிய வெறுப்பது மட்டுமில்லை, அவனை நேசிக்கிறார், அவனை அன்பு கூறுகிறார். அவனை ஏன் வெறுக்கிறார்னா, அவன் பாவம் செய்யறானே அதனால வெறுக்கிறாரு. நல்லா இருக்க வேண்டிய எப்படி இருக்கிறானே, இதெல்லாம் செய்யறானே, அதனால அவருக்கு வெறுப்பை ஒழிய அது அன்பு நிமித்தம் உண்டாகிற வெறுப்பு. அது நல்ல விதமான ஒரு பாசிட்டிவ் வெறுப்பு. அது அது இல்லைன்னா அவர் நல்லவராகவே இருக்க முடியாது, அன்பானவராகவே இருக்க முடியாது. அன்பு இருக்குதானே சந்தேகமாயிடும் கண்டிக்கலன்னா. எத்தனை பேருக்கு வழங்குது? அப்போ உங்கள் வீட்லேயே பார்க்கலாம், அன்பும் கோபமும் ஒன்றாக குடியிருக்க முடியும். அன்பாக இருக்கிறவர்கள் கோபப்படவே மாட்டாங்கங்கிறது வந்து தவறு. ஹலோ, டாக்டர்னா மாற்றிக்கணும். அன்பாக இருக்கிறவங்க கோ கோபமே வராதுங்கிறது தவறு. அன்பாக இருக்கிறவர்களுக்கு கோபம் வரணும். அநியாயத்தை பார்த்து கோபம் வரணும், அக்கிரமத்தை பார்த்து கோபம் வரணும், நடக்கிற தவறுகளை பார்த்து கோபம் வரணும். இதெல்லாம் பார்த்தா ஊரில் பார்க்குறீங்களே, உள்ளே ஒன்றுமே வரலன்னா எப்படி அது? நல்ல ஆளே இல்லைன்னு அர்த்தம். உள்ள கோபம் வரணும். முக்கியமாக ஒரு தகப்பனுக்கு அது நிச்சயமாக இருக்கும். எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நம்முடைய பரலோக தகப்பன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பரலோக தகப்பன். அவர் நல்லவர், அவர் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பாகவே இருக்கிறதுனால தான் அவர்கிட்ட கோபமும் இருக்குது. எதனால கோபம்? பாவத்தின் நிமித்தம் கோபம். பாவம் ஒரு மனுஷனை அழிக்குது, சீரழிக்குது, அவனை கொல்லுது, அவனை நாசப்படுத்துது. கடவுளுடைய நோக்கம் அவனுடைய வாழ்க்கையில் நிறைவேறாம பண்ணிடுது. அவன் நல்லா சந்தோஷமா வாழாம அவனை பண்ணிடுது. அவனை கெடுத்து போடுகிறது, அவனை தவறான வழியில கொண்டு போகுது, நித்திய நித்தியமா அவனை அழிவுக்குள்ள நடத்துகிறது. அதனால தான் கோபம். அப்படி அழிஞ்சு போறானேன்றத ஒரு கோபம் இருக்கிறது.
எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தி, நிந்தையின் வஸ்திரம் களைந்தீ. எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தி, சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன். அவனியில் நானே எந்த ஆண்டவரே, என்றென்றும் துதிகளை ஏறெடுப்பேனே. எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தி, நிந்தையின் வஸ்திரம் களைந்தீ. எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாட செய்தி, சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன். அமர்ந்தீரேன் அவனியில் நானே. எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தி, நிந்தையின் வஸ்திரம் களைந்தீர். எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாட செய்தி, சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன். அமர்ந்தீரேன் அவனியில் நானே. எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தி, நிந்தையின் வஸ்திரம் களைந்தீர். எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாட செய்தி, சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன். அமர்ந்தீரேன் அவனியில் நானே. எந்த ஆண்டவரே. இன்னொரு முறை, எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாட செய்தி, நிந்தையின் வஸ்திரம் களைந்தீர். எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாட செய்தி, சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன்.